இதான் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நடுக்கடல் போயிட்டு திரும்ப வந்து Chennai க்கே வருமா. பழைய ஹார்பரில் போயிட்டு இஆர் போட்டு லோடு ஏற்றிட்டு மறுபடியும் திரும்ப அதே அந்த டிராஃபிக்கில் அஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நவுத்திட்டு வெளியே அவுட் பண்ணணும். ஃபுல்லுலாம் கிடையாது மக்களே, அறுபது லிட்டராம்.
இதுதான் சொல்லுவீங்க.
Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Chennai ஹார்பரில் புது போர்ட்டில் நிற்கிறேன்.
இப்போ அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை சித்தி, நீ வேறு சித்தி. எல்லாம் எல்லாம் பணம் பணம் பார்த்தோன்னே எல்லாம் மாரதேசம் மாரதேசம் இந்த காலம் அந்த மாதிரி மாறி போச்சு.
நாக்பூர் போயிட்டு லோடு ஏற்றிட்டு வந்து இறக்கிட்டு வந்து வெளியே வெயிட் பண்ணால் ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ஒன் ஹவர் கழிச்சு பில்லு எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
நல்லவங்களுக்கு காலம் கிடையாது இந்த காலத்தில்.
இது வந்து Apollo tyre rubber load. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தடா தடாவுக்கு போகணும்.
அதான் சித்தி, உனக்கு எனக்கு தெரியும் சித்தி, உனக்கு எனக்கு தெரியும்.
ஆனால் இது வந்து இப்போ பழைய போர்ட்டில் போய் ஏற்றணும் மக்களே.
ஆனால் பணம் வந்து யாரும் ஆட்டோமேட்டிக்காக நீ தான் உணரணும்.
இங்கேருந்து வெளியே போகிற லைன் அவ்வளோ டிராஃபிக்கில் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படியாவது முட்டி மோதி மல்லு கட்டியாவது போய் ஏற்றி ஆகணும். அதுக்கான வேலிடிட்டி வேறு கம்மியாக தான் இருக்குது.
ஃபோன் பண்ணுறியா? நான் அப்படின்னு கேட்காம தான் நீ கேளு.
அதுக்குள்ளே போயிட்டு இறக்கிட்டு வந்து இறக்கி ஆகணும். சரி ரைட்டு, வாங்க போயிட்டு அப்போலோ டயருக்கு லப்பர் லோடு போய் ஏற்றலாம்.
ஃபோன் பண்ணி நான் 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 ஃபோன் பண்ணுறேன், நான் கேட்குறேன்.
ஆ மக்களே, புறப்படலாம். இந்த லைனை நினச்சாதான் கவலையாக இருக்குது மக்களே. அவ்வளோ டிராஃபிக்கில் இருக்குது. என்ன பண்ணாலும் இந்த ஹார்பர் லைனு எப்படி பண்ணாலும் ஓயாது பழுகுது. உள்ளே வரும்போதும் டிராஃபிக்கு, வெளியே போகும்போதும் டிராஃபிக். இப்போ இதில் என்ன ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து மல்லு கட்டி வெளியே லைனில் போயிட்டு கேட்டுக்கிட்ட போயிட்டு தான் யூட்டர்ன் போட்டு மறுபடியும் புது பழைய ஹார்பர் உள்ளே போயிட்டு லோடு ஏற்றணும். ஏற்றிட்டு திரும்ப ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளாரே வந்து மறுபடியும் அதே டிராஃபிக்கில் போயிடும். அதான் கவலையாக இருக்குது. பாருங்க, உள்ளே இம்போர்ட் லோடு இறக்கிறதுக்கு போகுது. இதெல்லாம் எவ்வளோ வருஷத்துக்கு லைன் நிற்கிது மக்களே. சொகுசு கப்பல் ஆனால் உள்ளே நிற்கிது. ஆனால் அது இப்போ போகிற பாயிண்டில் தெரியாது. அவ்வளோதான் மக்களே, லைன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் லைனு தான். இந்த லெஃப்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷனு. டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆறு மணி ஆகுது. எப்படியும் விடிஞ்சாலும் விடிஞ்சிரும் லோடு ஏற்றிட்டு ஹார்பர் கேட் அவுட் பண்ணுறதுக்கு. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. பழைய ஹார்பர் உள்ளே போயிட்டு டிபி வேல்டு, டிபி வேல்டில் போயிட்டு இம்போர்ட் லோடு ஏற்றிட்டு தடா போக போகிறோம். மக்களே, இந்த சொகுசு கப்பல் நிற்கிது பாருங்க.
Cordelia cruise. அதாவது நான் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் எல்லாம் இறங்கிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ யாரும் இல்லை. இல்லை, மேலே ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, ரொம்ப பேர்லாம் இல்லை. இந்த கப்பல்லாம் பார்க்க தான் முடியும் போல் மக்களே. ஒன்றரை லட்சம் ஐம்பதாயிரம் டிக்கெட் இருக்குது. நம்மளாலாம் போகவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. சும்மா நிற்கும் போது பார்த்துக்க வேண்டியதான். அப்படியே பாருங்க. இல்லை, உள்ள ஆளுங்க நிறையா பேர் தான் இருக்காங்க. அதெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. ஆனால் அந்த கப்பலோட ஃபுல் வியூ வந்து நம்மளால் கவர் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு பெருசு. அதாவது இந்த கம்பெனிலேயே இதுதான் சின்ன கப்பலாம், இதோட பெருசெல்லாம் இருக்குது. நம்மளது பாருங்க லைனில், இது வெளியே போகிறதுலாம் வாய்ப்பே இல்லை. இதான் அலௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து நடுக்கடல் போயிட்டு திரும்ப வந்து Chennai க்கே வருமா. அடுத்த ட்ரிப்பு வந்து Chennai யிலேருந்து விசாகப்பட்டினம், விசாகப்பட்டினம்லேருந்து Chennai. கப்பல் இன்னும் ஒரு ஒன் ஹவரில் கிளம்பிடுமா மக்களே. இங்கேருந்து இங்கேருந்து நடுக்கடல், நடுக்கடல் டு திரும்ப Chennai போர்ட். ஆனால் டிக்கெட்டோட காஸ்ட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் மக்களே. இது பதினோரு மாடி கப்பல் இது. ஆனால் நிறைய பேர் ரிவ்யூ போட்டிருக்காங்கல்ல போய் வந்தவங்க. ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒன்றரை லட்சம்னு போனால் எங்கே போகிறது? நம்ம இருக்கிற நிலைமைக்கு ஒரு நாள் லீவு போட்டாலே சமாளிக்க முடியாதுன்ற நிலைமையில ஓட்டிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் போய் ஏறுற வாய்ப்புலாம் கிடைக்குமான்னு தெரில. டைம் பார்த்தீங்கன்னா மணி எட்டு மணி ஆக போகுது மக்களே. இது வரைக்கும் எவ்வளோ தூரம் வந்திருப்பேன்னா வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தான் வந்திருப்பேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டருக்கு மேலே போனால் தான் அந்த கேண்டீனில் போயிட்டு கேண்டீன்லேருந்து ரைட் எடுத்து பழைய ஹார்பருக்கு எம்டி லைனில் போக முடியும். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும்னு நினைக்கிறேன். ஆ ஒரு வழியாக அந்த டிராஃபிக்கை தாண்டி இந்த பக்கம் வந்துட்டேன் மக்களே. இப்போ நேராக போனோன்னா பழைய ஹார்பரில் போயிட்டு இஆர் போட்டு லோடு ஏற்றிட்டு மறுபடியும் திரும்ப அதே அந்த டிராஃபிக்கில் அஞ்சு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நவுத்திட்டு வெளியே அவுட் பண்ணணும். சரி ஓகே, கேட்டாண்ட வந்தாச்சு. போயிட்டு இஆர் போட்டு போயிட்டு லோடை ஏற்றலாம். அப்பா நல்ல வேலை. ஆனால் இதில் லைன் இல்லை, அது வரைக்கும் ஒரு சின்ன சந்தோஷம்.
ரிஃப்ளெக்டர் ஜாக்கெட்டு போடணும். இதான் மக்களே இஆர் போட்டாச்சு. இஐஆர் ஒரு மூணு பேப்பர் தருவாங்க இந்த மாதிரி ஸ்லிப்பில். இதில் தான் வந்து கண்டெய்னர் நம்பரு, கண்டெய்னர் எந்த இடத்துல இருக்குது, லொக்கேஷன் முதற்கொண்டு இருக்கும். இப்போ நம்ம போக வேண்டியது பார்த்தீங்கன்னா த்ரீ மூணு இயில் ஒம்பது ஜீரோ ஒம்போதில் இருக்குது. அதாவது இப்போ மூணாம் நம்பரு ஸ்லாட்டுக்கு போகணும். இங்கே பழைய ஹார்பரில் தெளிவாக போர்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக வரவங்களுக்கும் கூட தெளிவாக தெரியும். நம்பர் மட்டும் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரைட் ஹேண்ட் சைடில் தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு ஆறு வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம போக போகிறது வந்து மூணு ஈயில் வந்து ஒம்போதாம் நம்பரில் இருக்குது நம்ம பாக்ஸு. ஏன்டா கீழே இறங்கி இது பண்ணால் போயிட்டு மிஷினு அதான் குடிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஊதிட்டு லாக்கெல்லாம் திருப்பிட்டு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு வந்தேன். இந்த மாரி நம்மளுக்கும் தூக்கி ஏற்றுவாங்க. இது எத்தனை, இதில் வந்து அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து அடுத்த ஸ்லாட்டு அடுத்த ரைட்டில் உள்ளே போனோம். ஆ வந்துருச்சு. இதில் தான் வந்து இது வந்து மூணு நாலு ரெண்டுமே இருக்குது. தூக்கி தூக்கி கட்டாசுது பாருங்க. மூணு சிடின்னுக்குதா, அதில் லாஸ்ட்டு இருக்குது பாருங்க இ. அதில் தான் இப்போ நம்ம கட் பண்ணணும். இதுதான் மூணு இ. இதில் ஒம்போதாம் நம்பர் எங்கே இருக்குன்னு தெரியலையே. அதை பாருங்க, ஆறு, இது ஏழு, எட்டு, அது ஒம்பது. அந்த எம்எஸ்சி பாக்ஸ் இருக்குது பாருங்க, அதான். ஆனால் முன்னாடி ஒரு வண்டி நிற்குது.
முன்னாடி போனால் நம்மளால் ரிவர்ஸ் வர முடியாது, அதனால் பின்னாடி இருந்தால் லைனில் வரணும். ரிவர்ஸ் அடிப்போம். அந்த வண்டி ஏற்றுறாங்க, ஏற்றிட்டு அடுத்து அந்த வண்டி ஏற்றுவாங்க. அப்போ பின்னாடி லைனாக வந்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஏற்றுறாங்க. இந்த வண்டி ஏற்றிட்டு போன உடனே அப்படியே நம்ம லைனில் போனோன்னா இந்த வண்டிக்கு முன்னாடி போய் நின்னோன்னா முன்னாடி வண்டிக்கு ஏற்றிட்டு அடுத்து பின்னாடி வந்து நம்மளுக்கு ஏற்றுவாங்க. வாங்க நம்ம போய் ஸ்லாட்டில் நிற்கலாம். முன்னாடி இருக்க வண்டி ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம போக முடியும். ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு முனையில தான் அந்த வண்டி நிற்கிது. அப்போ அந்த வண்டி ஏற்றிட்டு போகணும். அது போனதுக்கப்புறம் தான் நம்ம மூவ் பண்ண முடியும். பாக்ஸை ஏற்றியாச்சு. இந்த இடத்துல கண்டெய்னரை வந்து நம்பர் செக் பண்ணிட்டு சர்வே பண்ணிட்டு வெளியே போகணும். சீல் நம்பர்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இந்த இடத்துல வேலை முடிஞ்சுது. அடுத்து இந்த கேட்டை அவுட் பண்ணலாம். ஆனால் வந்து அவுட் பண்ணுறது கஷ்டம். வெளியே லைன் நிற்கிது இல்லையா, அதனால் இங்கேயே வண்டிங்க நிற்கிது. பழைய ஹார்பர் அவுட் கேட்டு அவுட் பண்ணி நிற்கிற மக்களே, திரும்ப இதில் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு மறுபடியும் வந்த வழியிலே டிராஃபிக்லேயே போக வேண்டியது தான். இதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரியல. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணி ஆகுது.
டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆகுது மக்களே. இன்னும் ஜீரோ கேட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் வரும். அப்படியே ஆக்கிடுவாங்க. இன்னொரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆகிடும். நாலு வண்டிக்கு நான் வருது, மறுபடியும் நின்றுடுது. எல்லாம் தூங்குவாங்களா இல்லை அவுட் பண்ணுறாங்களானே தெரில. கடைசி ரெண்டில் இந்த கேட்டில் கொடுத்தோன்னா ஒன்று எடுத்துட்டு ஒன்று கொடுப்பாங்க. காசு ஸ்கேன் பண்ண வேண்டியதுதான். ஹார்பர் கேட்டு விட்டு வெளியே வந்துட்டோம் மக்களே. எட்டரை மணி நேரம் ஆயிருக்கு முழுசா இந்த லோடு ஏற்றிட்டு வெளியே வர்றதுக்கு. இதுக்கப்புறம் அப்படியே நேராக பங்குக்கு போய் டீசல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தடா கிளம்பி போக வேண்டியதுதான். தடாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்மிடி பூண்டி வழியாக போகாது இது. அது அந்த ஊர் பேர் ஞாபகம் இல்லை. கும்மிடி பூண்டிக்கு போகாத முன்னாடியே லெஃப்டில் கட் பண்ணி உள்ளே போகணும்.
திருவெற்றியூர் நைட்டு நேரத்தில் எப்படி இருக்குது பாருங்கள். லாரி தான் அதிகமாக போகுது. ஆப்போசிட்டில் பாருங்கள், அது உள்ளே போகிறதுக்கு ஹார்பர் போகிறதுக்கு லைனு. ஃபுல்லுலாம் கிடையாது மக்களே, அறுபது லிட்டராம். அறுபது லிட்ரு போட சொல்லியிருக்காங்க. எங்கன்னா லாங்கு போகிற மாதிரி இருந்தால் தான் டீசல் ஃபுல்லு. மற்றபடி கிட்ட எங்கன்னா போகிற மாதிரினா லிட்ரு தான். அறுபது லிட்ரு போட்டிருக்காங்க. போயிட்டு சுகுராக வரும். அதாவது அறுபது லிட்டருன்றது உள்ள டேங்க்கில் இருக்கிற டீசலை வச்சு கணக்கு பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா அந்த அறுபது லிட்ரு பத்தாது. மணி நாலாக போகுது மக்களே. ஏன்னா டீ கடை இருந்தால் நிப்பாட்டி டீ குடிக்கலாம். இந்த நேரத்தில் கூட அவ்வளோ டிராஃபிக் ஆகுது. ஏதோ ஒரு ரெண்டு டோல்கேட்டு மிச்சம் பண்ணி கொடுப்போமேன்னு சொல்லிட்டு மீஞ்சூர் ஊருக்குள்ளே போய் போகிற மக்களே. இவங்களுக்கெல்லாம் நேராக பைபாஸ்லேயே போயிட்டு டோல்கேட் எடுத்துக்கிட்டே போகலாம். சரி, இருந்தாலும் கொஞ்சம் மனசு கேட்கல. நான் ஒன்று இது ரோடு கொஞ்சம் நோண்டி போட்டு கொஞ்சம் சரியில்லை. சரி சமாளித்து போகலாம், நைட் டைம் தானே. டீ கல்ல ஒரு டீ குடிச்சிட்ட மக்களே. நைட்டு சாப்பிடவே இல்லை, அதனால் ஒரு வாழைப்பழம் வாங்கினேன். இது நேந்திரம் பழம், இருபது ரூபாவாம். சரி பரவாயில்ல. இது கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் சின்ன ரோடாக இருக்கும். இப்போ அந்த அப்போலோ கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி நான் தடா போயிட்டு போக போகிறதில்ல, இதில் லெஃப்ட் எடுக்கணும். அதாவது சத்திவேடு பிரிட்ஜு, இதில் லெஃப்ட் எடுத்து இந்த வழியாக தான் போகணும். இப்போது கரெக்டாக தான் திரும்புறேன்னா டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் போய் பல வருஷம் ஆகுது.
இந்த வழியால் போனோன்னா இது வந்து ஸ்ரீ சிட்டிக்கு பேக் சைடில் வரும். தமிழ்நாடு முடிஞ்சிச்சு மக்களே, ஆந்திராக்குள்ளே போகிறேன். வாயிலா தமிழ்நாடு தாண்டா வரைக்கும் ரோடு நல்லா இருந்தது. ஆந்திராக்குள்ளே வந்த உடனே ரோடு ரொம்ப மோசமாகலாம் இருக்குது, பெரிய பெரிய பள்ளம். முழுசாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நைட்டு தூக்கமே இல்லை, தூக்கமே இல்லை இல்லை தூங்கவே இல்லை. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, நேற்று நைட்டு தூங்கலை. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹார்பரில் அன்லோடிங் Video போன வீடியோவில் இருக்கும், அது போயிடுச்சு. கையோட இந்த ரோடு ஏற்றிக்கிட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன். தூக்கமே இல்லை மக்களே, கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது. இன்னும் ஒன் ஹவரில் எப்படியும் விடிஞ்சிரும். டைம் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு பத்து ஆகுது. அதான் சத்திவேடு ஜங்ஷனு. பகலில் வந்தால் அந்த ஊருக்குள்ளே எப்படி வரணுன்னே தெரியல, நைட்டுன்றதால அப்படியே போயிட்டுருக்கேன். வந்தாச்சு மக்களே, Apollo tyres limited இதான் இன்கேட்டு. ஆனால் இப்போ வந்து பார்க்கிங்கில் விட்டுட்டு வந்து என்ட்ரி பண்ணிட்டு வர சொல்கிறாங்க. வண்டி பார்க்கிங்கில் விட்டுருக்கேன். பரவாயில்ல மக்களே, இவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்குது இதில். சரி, போயிட்டு என்ட்ரி பண்ணிட்டு வரேன். கேட்டில் செக்யூரிட்டிகிட்ட என்ட்ரி பண்ணியாச்சு. அடுத்து வந்து மறுபடியும் பில்லை கொடுத்து இங்கே என்ட்ரி போடணுமா. இங்கே என்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கத்துக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்களாம். கேட்டில் போயிட்டு பில்லை என்ட்ரி பண்ணிட்டு வந்துட்டேன். லோடு இறக்கும் போது ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் உள்ளே ஃபோனு உள்ளே அலோட் பண்ணுவாங்களா என்ன எதுன்னு தெரியல. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.